Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, JEE mains முக்கியமா JEE advance முக்கியமா அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் மாணவர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ அதை கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி JEE mains வந்து வருஷத்துக்கு 2 தடவை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஆனால் JEE advance வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எக்ஸாம் எழுத முடியும். அதையும் தாண்டி JEE mains வந்து உங்களுக்கு தொடர்ந்து 3 வருடங்கள் எழுதலாம். ஆனால் JEE advance வந்து தொடர்ந்து 2 வருடங்கள் தான் எழுத முடியும். நீங்கள் இப்போ 12th கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து 3 வருடங்கள்னா இந்த வருஷம் JEE mains exam எழுதலாம், அதுக்கு அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் தொடர்ந்து 3 வருடங்கள் எழுதலாம். ஆனால் JEE அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ 12th exam எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எஸ்பெஷலி அடுத்த வருஷம் மட்டும்தான் நீங்கள் JEE advance exam எழுத முடியும். சரிங்களா? அதே மாதிரி 1 இயர் ட்ராப்பர் எடுத்திருக்காங்க அப்படின்னா எஸ்பெஷலி அவங்க JEE mains வந்து போன வருடமே எழுதியிருப்பாங்க, அப்புறம் இன்னும் இந்த வருடமும் அடுத்த வருடமும் எழுதலாம். அதே மாதிரி JEE advance போன வருஷமே எழுதியிருந்தாங்க அப்படின்னா இந்த வருஷம் மட்டும்தான் அவங்க எக்ஸாம் எழுத முடியும். இதுதான் க்ரைட்டீரியா. சரி, நான் வந்து இப்போது JEE aspirants தான், ஆனால் என்னால் அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியல. நான் வந்து JEE மெயின்ஸ்க்கு வந்து நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இப்போ ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வரப்போகுது, அதையும் தாண்டி உங்களுக்கு போர்டு எக்ஸாம் வரப்போகுது. அதுக்கப்புறம் தான் எனக்கு டைமே கொஞ்சம் லிபரலாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் செஷன்ஸ் முடிஞ்ச வாட்டி தான் JEE அட்வான்ஸுக்கு கொஞ்சம் டைம் இருக்கனால அப்போ தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதனால் JEE mains வந்து கொஞ்சம் லிபரலாக தான் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. அதனால தான் அவங்க இந்த கொஷின்ஸ் கேட்டாங்க. ஸோ என்கிட்ட கேட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் எதுக்கு ஃபஸ்ட்டு கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா JEE மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு NIT, IIIT, GFTயில் ஜாயின் பண்ணலாம். JEE அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் IITஸில் ஜாயின் பண்ணலாம். அதுக்கு அடுத்து வந்து IIST, அதாவது Indian Institute of Space Science Technology திருவனந்தபுரத்தில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணலாம். அதுக்கடுத்து IISC பெங்களூரில் ஜாயின் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு RGIPT, Rajiv Gandhi Institute of Petroleum Engineering இதில் ஜாயின் பண்ணலாம். அதுக்கடுத்து IIPE, Indian Institute of Petroleum Engineering, இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸில் JEE advance exam வச்சு ஜாயின் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னை கேட்டிங்கன்னா நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து உங்களுக்கு JEE மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய லேக்ஸ் பீப்புள்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 2023 வந்து உங்களுக்கு 11 லேக்ஸ் பீப்புள்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணாங்க. 2024 14 லேக்ஸ் பீப்புள்ஸ் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 2025லேயுமே நியர்லாக 2024 கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு நியர்லி 20,000 பீப்புள்ஸ், அதாவது 14 லேக்ஸ் பீப்புள் அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு 14,75,000 பீப்புள்ஸ் வந்து உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணி எக்ஸாம் எழுதினாங்க. ஆனால் JEE அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சைமல்டேனியஸாக 2.5 லட்சம் பேர்த்த தான் எடுப்பாங்க. ஸோ டாப் 2.5 லட்சம் பேர் எவ்வளோ பேரோ அந்த ஸ்டூடெண்ட்ஸை மட்டும்தான் JEE அட்வான்ஸுக்கு எழுத விடுவாங்க. ஸோ இதுதான் ஒவ்வொரு வருஷமும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஜெய் மெயின்ஸ்க்கு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஜெய் மெயின்ஸ்க்கு கான்சன்ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு எஸ்பெஷலி எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்னா 300 மார்க்ஸ். அந்த 300 மார்க்ஸில் உங்களுக்கு ஜான் செஷன் ஆகட்டும் சரி, ஏப்ரல் செஷன் ஆகட்டும் சரி, இல்லை ரெண்டு செஷன்ஸ்லேயே ஆகட்டும் சரி, மினிமம் நீங்கள் ஒரு 160 எபோவ் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ட்ரிபிள் ஐடிஸ்லேயாவது சீட்ஸ் கிடைக்கும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ வந்து என்ஐடிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 97%க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் என்ஐடியில் சீட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ட்ரிபிள் ஐடியை பொறுத்த வரைக்கும் 96%க்கு மேலே இருந்தாவே உங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் 300 மார்க்குக்கு உங்களுக்கு நியர்லி 160 அபோவ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 96% வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸோட ரெஜிஸ்ட்ரேஷன், ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதுறாங்க, கொஸ்டின் பேப்பரோட டிஃபிகல்ட் லெவல்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து வேரி ஆகும். நாம் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறோம், ஒரு 300க்கு மினிமம் வந்து ஒரு 160 அபோவ் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சேஃபர் சைட் வந்துடுவீங்க. ஜேஇ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் சேஃபர் சைட்னா என்னன்னா, நீங்கள் ஒரு 96%க்கு மேலே வந்துடுவீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு ட்ரிபிள் ஐடிஸ்லேயாவது சீட்ஸ் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போது இங்கே வந்து ஒரு சீட்டை வந்து நம்ம கேரண்டியாக ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அப்போது நீங்கள் வந்து இப்போ ஜெய் மெயின்ஸ்க்கு ஜான் செஷன்ஸ் எழுதுங்க, அதுக்கப்புறமேட்டு ஏப்ரல் செஷன்ஸ் எழுதுங்க. இந்த ரெண்டு செஷன்ஸில் உங்களுக்கு எந்த மார்க்ஸ் ஹையஸ்ட்டாக இருக்கோ, எந்த பர்சன்டேஜ் ஹையஸ்ட்டாக இருக்கோ அந்த பர்சன்டேஜ்க்கு ஏற்ற மாதிரி ரேங்கிங் தருவாங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இல்லை நான் ஜெய் மெயின்ஸில் கொஞ்சம் மினிமம் பர்சன்டேஜ் தான் வச்சுருக்கேன், என்னால் அவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியல, ஏன்னா எனக்கு வந்து இப்போ ப்ராக்டிகல் எக்ஸாம் வரப்போகுது, அதுக்கப்புறம் போர்டு எக்ஸாம் வரப்போகுது, அப்புறம் ஏப்ரல் செஷன்ஸும் வந்துடும், அதுக்கப்புறம் நான் மினிமம் பர்சன்டேஜ் தான் வச்சிருக்க போகிறேன், மினிமம் பர்சன்டேஜ் வச்சுட்டு நான் ஜெய் அட்வான்ஸ்க்கு வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாணவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஜெய் மெயின்ஸ்லையுமே எலிஜிபிள் பர்சன்டேஜ் கண்டிப்பாக வச்சிருக்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருஷமுமே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 lakhs people registrations பண்ணுறாங்க ஜெய் மெயின்ஸ்க்கு. ஆனால் அதுலேருந்து 2.5 லட்சம் பேர் தான் ஜெய் அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதுறாங்க. ஸோ இந்த 2.5 லட்சம் பேர்த்தில் நீங்கள் ஒருத்தராக வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எலிஜிபிள் பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும்தான் இந்த 2.5 லட்சம் பேர்த்தில் நீங்கள் ஒட்டுக்கா ஒரு ஆளாக வர முடியும். அந்த 2.5 லட்சம் பேர் மட்டும்தான் ஜெய் அட்வான்ஸ் எக்ஸாமே எழுத முடியும். அப்போ என்ன பர்சன்டேஜ் இருந்தால் நான் ஜெய் அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னா, எஸ்பெஷலி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும் ஒவ்வொரு வருஷமும். என்ன காரணம்னா, உங்களுக்கு வந்து எவ்வளோ பேர் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க, கொஷின் பேப்பரோட டஃப்பை பொறுத்து உங்களுக்கு பர்சன்டேஜ் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து பர்சன்டேஜ் நிறைய எடுத்திருக்காங்கன்னா டாப் 2.5 லட்சம் பேர்த்த மட்டும்தான் ஜெய் அட்வான்ஸ்க்கு எடுக்கும் பொழுது உங்களுக்கு பர்சன்டேஜ் வேரி ஆகும். ஸோ போன வருஷம், அதாவது 2025ல உங்களுக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கிறவங்களுக்கு 93 எபோவ் பர்சன்டேஜ் இருந்தால் தான் ஜெய் அட்வான்ஸ் எக்ஸாம் எழுத முடியும். அதே மாதிரி இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்க்கு 80%க்கு மேலே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து எஸ்பெஷலி ஜெய் அட்வான்ஸ் எக்ஸாம் எழுத முடியும். ஓபிசி என்சிஎல் கேண்டிடேட்க்கு 79.4% இருந்தால் தான் ஜெய் அட்வான்ஸ் எக்ஸாம் எழுத முடியும். எஸ்சி 61%க்கு மேலே இருந்தால் தான் JEE advance exam எழுத முடியும். அதே மாதிரி எஸ்டி கேண்டிடேட்க்கு 47.9% இருந்தால் தான் JEE advance exam எழுத முடியும். ஸோ இந்த எலிஜிபிள் பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் JEE advance exam எழுத முடியும். அப்போது நீங்கள் ஜெய் மெயின்ஸ்க்கு முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கான்சன்ட்ரேட் பண்ணி மினிமம் 300க்கு ஒரு 160 அபோவ் பர்சன்டேஜ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் அந்த பர்சன்டேஜ் எடுக்க முடியல அப்படின்னா இந்த எலிஜிபிள் பர்சன்டேஜ் சொன்னல, அந்த எலிஜிபிள் பர்சன்டேஜ் வச்சிருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ எலிஜிபிள் பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும்தான் ஜெய் அட்வான்ஸில் உங்களால் குவாலிஃபை ஆக முடியும். ஜெய் அட்வான்ஸ் எக்ஸாம் அதுக்கப்புறம் தான் எழுத முடியும். ஸோ இதில் வந்து ஒரு ஸ்மால் ஸ்டோரி, ரியல் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேண்டிடேட் நம்ம 2023ல் நம்ம வந்து ஒரு கேண்டிடேட்டை IIT கரக்பூரில் ஜாயின் பண்ணிவிட்டோம். ஸோ அவங்க எப்படின்னா ஜெய் மெயின்ஸ்க்கு நல்லாவே கான்சன்ட்ரேட் பண்ணல. அவங்க வந்து ஒரு மினிமம் பர்சன்டேஜ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ மினிமம் பர்சன்டேஜ் வச்சுருக்கும் போது அவங்க ஆனால் எலிஜிபிள் பர்சன்டேஜ் ஜெய் அட்வான்ஸ்க்கு உண்டான எலிஜிபிள் பர்சன்டேஜ் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து ஜெய் அட்வான்ஸுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி கூட அவங்களால IIT கரக்பூரில் சீட்ஸ் எடுக்க முடிஞ்சது. நாம தான் கவுன்சிலிங்கில் சீட்ஸ் எடுத்து கொடுத்தோம். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து என்னோட மைண்ட் செட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெய் மெயின்ஸுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஒரு 97%க்கு மேலே எடுக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எலிஜிபிள் பர்சன்டேஜஸாக எடுக்க ட்ரை பண்ணுங்கள். எலிஜிபிள் பர்சன்டேஜ் எடுக்க ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜெய் அட்வான்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, JEE mains வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஜெய் அட்வான்ஸை கம்பேர் பண்ணும்போது, சரிங்களா? ஸோ ஜெய் மெயின்ஸில் அந்த அளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த மார்க்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் எலிஜிபிள் பர்சன்டேஜ் எடுத்து நீங்கள் ஜெய் அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதி நல்ல மார்க்ஸ், அதாவது உங்களுக்கு 360க்கு மினிமம் ஒரு 150 மார்க்ஸ் ஜெய் அட்வான்ஸில் வச்சுருந்தாவே நல்ல ஐஐடிஸில் உங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கும். So wish you all the best. நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நல்ல மார்க்ஸ் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல காலேஜில் கிடைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். Thank you for வாட்சிங். பாய்.